மக்களே, இதுதான் எங்களோட வீட்டின் முகப்பு. பாருங்கோ, என்னென்ன பூக்கன்றுகள் வச்சிருக்குன்னு பார்ப்போம். மணி பிளான்ட் வச்சிருக்கிற எங்க அக்கா. பிளான்ட் வச்சிருக்காங்களே. இது என்ன பூக்கண்டு இது? மணி பிளான்ட் பக்கத்தில் இருக்கிறது. ஓ, நித்திய கல்யாணி. இது நித்திய கல்யாணி. இது ரோஸ். ஒன்று தான் வச்சிருக்கு ரோஸ். இது செவ்வரத்தை ஒரு மொட்டு விட்டுருக்கிறார். ஓகே, இது நந்தியாவட்டை ஒரு பூ பூத்திருக்கு. அங்கால ஏதோ ஒரு குரோட்டன். இது செவ்வரத்தை. அங்கால ஒரு சின்ன குரோட்டன் ஒன்று இருக்குது மக்களே. இந்த சின்ன ஏரியாக்குள்ள என் அக்கா இது கூட தான் பூக்கண்டு வச்சிருக்கிறா. பாருங்க மக்களே. ஓகே, ஓகே மக்களே, பேக் டு ஸ்ரீலங்கா வந்தாச்சு. நான் எனது பிறந்த இடம் இல்லை இது, நாங்கள் இருந்த வசித்த இடம். பிறந்த இடம் எங்கிறது ஜஃப்னா. இப்போ நாங்கள் எங்களோட பாரம்பரிய முறைப்படி கஞ்சி வைக்கிறோம். பாருங்க மக்களே, இது உடம்புக்கு மிகவும் சத்துள்ள ஊட்டச்சத்து கஞ்சி. அப்போ விடிய வெள்ளன்னு ஒழும்பி நாங்கள் இன்றைக்கு பால் கஞ்சி குடிக்க போகிறோம். அதுக்கு பால் கஞ்சி அவியுது. இதுதான் நமது சிறிய வீடு. பாருங்க. அங்கால டீ ப்ரிப்ரேஷன் நடக்குது. அது காட்ட இயலாது உங்களுக்கு. எல்லாரும் விரும்ப மாட்டினம் தானே வீடியோவில் வாரதுக்கு. ஓகே, டீ குடிக்க போகிறேன் மக்களே. ஓகே, இன்னொரு காணொளிகளோடு நான் திருப்பியும் உங்களுடன் இணைந்து வருகிறேன். பாய். மக்களே, நாங்கள் இப்போ மொட்டை மாடி போகின்றோம். எப்படி இருக்குது வியூன்னு பார்ப்போம் வாங்கோ எல்லாரும். இதான் எங்களோட மொட்டை மாடி. எப்படி இருக்குன்னு பாருங்க மக்களே.
தெரியுது இல்லை பெருசு. சுத்த முந்தி எவ்வளவோ இடங்கள் இருந்தது. இப்போ பாருங்க, குச்சிக்கு குச்சி மாடியல் கட்டியாச்சு. இந்தியா மாதிரி ஸ்ரீலங்கா வந்துட்டு பாருங்க. வழியாக இருக்கு இந்த ஒயிட் ஹவுஸ் பில்டிங். இதெல்லாம் இப்போ ரீசன்ட்லி நியூவாக பில்ட் பண்ணது. நல்ல அழகாக இருக்குது. பெயிண்ட் எல்லாம் அடிச்சிருக்கீங்க. ஓகே, நல்லா குளிர்ச்சியாக இருக்குது காலமே. நாங்கள் பிற நாட்டிலேருந்து வந்து நம்ம நாட்டுக்கு வந்து இந்த இயற்கையை ரசிக்க உண்மையாக ஒரு புத்துணர்ச்சி வருது எங்களுக்கு. ஏர்லி மார்னிங் இப்போ ரவுண்ட்ஸு, ஏர்லி மார்னிங் இல்லை, சாரி, 7 o'clock தான் அந்த வியூ எடுக்கிறேன். ஓகே, இது இங்கால எப்படி இருக்கு மக்களே? அங்கே இருக்கைக்குள்ள உடம்புல பல வருத்தங்கள் ஃபீல் பண்ணுவோம். இங்கே வந்து 2 நாள்லயே வருத்தங்கள் இல்லாத மாதிரி உடம்பெல்லாம் வெரி ஹெல்த்தியாக இருக்குது. I don't know, maybe எங்களுக்கு அது ஸ்வெட் பண்ணுறாம இருக்கிறது கனடாவில் அப்படியான ஒரு ப்ராப்ளங்களை ஃபேஸ் பண்ணுறோமோ தெரியாது. பட் இங்கே வந்தோன்னா அந்த ஃபீலிங்ஸ் எல்லாம் குறைவாக இருக்குது. நம்ம நாடு எப்போவுமே உண்மையாக உகந்த ஒரு நாடு தான். ஆனால் எங்களுக்கு இங்கே திருப்பி வந்து வசிக்கிறதுக்கு வந்து ஃபினான்ஷியலி ஒரு நிரந்தர ஜாப்ஸ் வந்து திருப்பி நாங்கள் மீண்டெடுக்கிற நிலையில் பிள்ளைகளுக்காக நாங்கள் அங்கே வசிக்க வேண்டிய நிலைமையை ஏற்படுத்தி கொடுக்குது. உங்களுக்கும் இப்படியான ஃபீலிங்ஸ் வருதான்னு சொல்லுங்க மக்களே. நான் உண்மையாக ரியலி எங்களோட நாட்டை நான் சரியாக மிஸ் பண்ணுறேன். இது என்ன சொல்ல இருக்குது, இதில் வந்து ஏர்லி மார்னிங் யோகா செய்தால் உண்மையாக நல்லா இருக்கும். நல்ல ஒரு பெரிய இடம், வந்து வடிவாக யோகா செய்யலாம். ஸோ உடம்புக்கு நல்ல ஹெல்த்தியாக இருக்கும். ஓகே ஓகே மக்களே, ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் பாருங்கோ மொட்டை மாடியில் வந்து வீடியோ எடுக்கிறேன். <laughs> ஏர்லி மார்னிங் அந்த உங்களுக்கும் பதிவிறக்கம் பண்ணலாம்னு எடுத்திருக்கிறேன். ஓகே மக்களே, இந்த இயற்கையின் அழகை ரசிப்பவர்கள் ரசித்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்க மக்களே. மிக்க மிக்க நன்றி. பாய்.